நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் இன்றைக்கு இருக்கக்கூடிய மக்கள் வேதனையில் பெரிய அளவுக்கு எந்த வேதனைன்னா, தோராயமாக இந்த மக்களுக்கு வந்து கிட்னி, கல்லீரல், லிவரு போன்ற விஷயங்கள்ல பெரிய அளவுக்கு பாதிப்படைந்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு முக்கிய காரணம் என்னன்னா, இந்த தனியார் டாஸ்மார்க் நிறுவனங்கள் இந்த சரக்கு விற்கிறாங்க பார்த்தீங்களா சாராய கடைகள்ல, அதுல வந்து அவருடைய கொள்முதல் விலை ஒரு பாட்டிலுக்கு அவங்க கொள்முதல் பண்றது எவ்வளவுன்னா 15ல இருந்து 18 ரூபாய் வரையும். ஆனா அவங்க அதை விற்கிறது 120, 150 இப்படி விற்கிறாங்க. அப்ப கிட்டத்தட்ட 3 மடங்கு அதிகமாக வைத்து லாபம் வைத்து விற்கிறார்கள். இது அரசுக்கு எவ்வளவு லாபம் கிடைக்குதுன்னா மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு 30 ரூபா, 40 ரூபா, 30 ரூபா கிடைக்கலாம். மீதி இந்த வருமானம் எல்லாம் யாருக்கு போகுது? தனியார் ஆலைகளுக்கு போகுது. தனியார் ஆலைகள் யார் கைவசம் இருக்கிறது? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கைவசம் இருக்கிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில edappadipalanichami இந்த சாராய ஆலைகளை மூடுவேன் என்று சொல்லி கொஞ்சம் குறைச்சாரு, அவ்வளவுதான். மற்றபடி இவர் வந்து பெங்களூர்ல இருந்து அதிகமா சரக்குகளுக்கு கொள்முதல் பண்ணார். அப்ப இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டு கட்சியும் இந்த தமிழ்நாட்டிலே தொடர்ந்து இந்த சாராய ஆலைகள் ஆறாக ஓடிக்கொண்டிருக்கிற உரிய, ஆறாக கடலாக ஓடிக்கொண்டிருக்கிற உரிய இதை குறைப்பதற்கு எந்த வகையிலும் முயற்சி செய்யல. நம்ம ஏற்கனவே செய்தி வெளியிட்டிருக்கோம். ஒரு விஷயத்தை நம்ம மறுபடியும் மீண்டும் சொல்றோம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு 10 குடிகாரனை தூக்கி இந்த பக்கம் வச்சுக்குவோம். இன்னும் ஒரு 10 குடிகாரனை பாண்டிச்சேரியில் இருக்கிற ஒரு 10 குடிகாரனை இந்த பக்கம் வச்சிருவோம். தமிழ்நாட்டில் இருக்கிறவனை முழு உடல் பரிசோதனை பண்ணணும். பாண்டிச்சேரியில் உள்ளவனையும் முழு உடல் பரிசோதனை பண்ணணும். இந்த தமிழ்நாட்டில் உள்ளவன் எப்பொழுது இறந்து போக போகிறான்? ஒரு 30 வயசுல 40 வயசுல ஒவ்வொருத்தனும் கிட்னி பாதிப்பாகி போய் பல சிக்கலுக்குள்ளாகி நிலத்தை வைக்கிறது, நகையை வைக்கிறது, பல்வேறு இடைஞ்சலுக்கு ஆளாகி அவனுடைய குடும்பமே கிட்டத்தட்ட அனாதையா போயிடும். ஆனா பாண்டிச்சேரியில் உள்ள குடிகாரனுக்கு கிட்னியை கல்லூரை பெரிய அளவுக்கு பாதிப்பு இல்லை, போயிட்டு அப்படியே டச் பண்ணிட்டு வந்துடும், அவ்வளவுதான். பெரிய அளவுக்கு பாதிப்பு கொடுக்காது. அப்ப என்ன காரணம்? தமிழ்நாட்டுக்கு கொடுக்கக்கூடிய சரக்குல பெரிய அளவுக்கு அந்த மிகப்பெரிய அளவுக்கு இந்த மொலாசஸ்ன்னு சொல்லுவாங்க, கடைசி கழிவடையை வந்து அதுல சேர்க்கிறாங்க. அப்ப பணக்காரர்களுக்கு ஒரு தரமான ஒரு மது கொடுக்கப்படுகிறது, ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய அந்த போதை என்பது மிகவும் அதிகப்படியான அவன் உடலை பாதிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கிறது. அப்ப இதற்கு என்ன காரணம்? பக்கம் தமிழ்நாட்டினுடைய 10 குடிகாரனையும் பாண்டிச்சேரியில் உள்ள குடிகாரனையும் சோதிக்கிற பொழுது தமிழ்நாட்டில் உள்ள அந்த குடிகாரருடைய 10 பேர்த்துல குறைஞ்சபட்சம் 7 பேர்த்துக்கு கிட்னி பெரிய அளவுக்கு அழுகி போயிருக்கும், பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கும். கிட்னி மட்டும் கிடையாது, கல்லீரலேருந்து லிவர்லேருந்து பாதிக்கப்பட்டிருக்கும்.
இதில் பாதிக்கு மேற்பட்ட குடிகாரர்கள் என்ன செய்வாங்க? சாப்பிடாம குடிக்கிறது, குடிச்சிட்டு சாப்பிடாம இருக்கிறது. சில பேர் சாப்பிட்டுட்டு குடிக்கிறது, சாப்பாடு சாப்பிட்டு அப்புறம் குடிப்பான். அது எங்கே போய் விஷத்தம் விஷமாக போய் எங்கெங்கெல்லாம் போய் கலக்கும், எல்லா முக்கியமான உறுப்புகள்லையும் கலந்துரும். அப்போ இந்த அளவுக்கு தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய சரக்குகளில் மிகப்பெரிய கடைசி கழிவுகளை இந்த மொலாசஸை வந்து அதில் சேர்க்கிறான். கடைசி கழுவை சேர்க்கக்கூடிய சரக்கு எதுன்னா அது தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய சரக்கு. அப்போ பாண்டிச்சேரியில் உள்ள ஒரு 10 குடிகாரனை நம்ம சோதனை பண்ணும்போது அவனுக்கு என்ன ரிசல்ட் வரும்? அவனுக்கு சும்மா லைட்டாக போய் கல்லீரல் கிட்னி இதெல்லாம் போய் டச் பண்ணிட்டு வந்திருக்குமே தவிர பெரிய அளவுக்கு பாதிப்பை கொடுக்காது. அங்கே ஓரளவுக்கு தரமான சரக்கு அவன் வந்து இவன் 50 30 குடிச்சுக்கிட்டு இருக்கிற ஓராண்டு காலத்தில் இவனுக்கு பாதிப்பாகி போகும். அவன் குடிச்சுக்கிட்டு இருந்தால் அதுக்கப்புறம் ஒரு 40 வயசுக்கு மேலே கிட்னி பாதிக்கும். ஆக எல்லாமே விஷம்தான், மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் கொடிய விஷமாக தமிழ்நாட்டிற்கு கொடுப்பதுதான் மிகவும் ஏமாளித்தனமாக இருக்கிறது. இந்த தமிழ்நாட்டு மக்கள் மிகவும் வஞ்சிக்கப்படுகிறார்கள். போதையில் கூட உங்களுக்கு விஷத்தை அதிகமாக இருக்கிற விஷத்தை தான் தமிழ்நாட்டுக்கு கொடுக்கணும்னா அப்போ தமிழ்நாடு எந்த லட்சணத்தில் இருக்கு? அம்மையார் kanimoli அவர்கள் என்ன சொன்னாங்க? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சிக்கு வந்தால் சாராய ஆலைகளை மூடிவிடுவோம் என்று சொல்லி தானே ஆட்சிக்கு அதிகாரத்துக்கு வந்தாங்க. ஆனால் என்ன முடிவு எடுத்தாங்க? ஒரு முடிவும் கிடையாது. இதை பற்றி பேசணும் அப்படின்னு நான் சொன்னேனா எவ்வளவு ஒரு எகத்தாளமான நக்கலான பதில். இதற்கு இந்த நாட்டு மக்கள் எந்த வகையும் கண்டனம் தெரிவிக்காம இருக்காங்கன்னா, பல்வேறு இயற்கை பேரிடர்கள் ஒரு நிலைப்பாடுகளில் தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற பகுதிகளில் பாதிப்பு கொடுத்ததுனால எல்லாம் அதை மாறிட்டாங்க. ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அந்த பிரச்சனைக்கு இன்னொரு பிரச்சனை வந்துச்சுன்னா இதை மறந்துடுவாங்க. சின்ன கோடு பக்கத்தில் ஒரு பெரிய கோடை போட்டுட்டா பெரிய கோடை பற்றி பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்ப குடிகாரர்கள் இந்த தமிழ்நாட்டிலே அதிக அளவுக்கு வளர்ந்து கொண்டே இருக்கிறார்கள். படிக்கிற பள்ளிக்கூடத்தில் படிக்கிற மாணவன் முதற்கொண்டு குடிக்கிற நிலைமைக்கு வந்துச்சுன்னா அப்ப போதை பழக்கத்திற்கு அதிகமாக அடிமையாக்கப்படுகிறார்கள். பூரண மதுவிலக்கு என்ற ஒன்றை நான் ஆட்சிக்கு வந்தால் கொண்டு வருவேன் என்று கலைஞர் karunanithi சொன்னார். ஸ்டாலின் அவர்களும் சொன்னார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எந்த காலகட்டத்திலையும் நான் பூரண மதுவிலக்கை கொண்டு வருவேன்னு சொல்லலை, கொஞ்சம் கொஞ்சமாக குறைப்போம் அப்படின்னு தான் சொல்றாங்க. செய்ய முடியாததை திராவிட முன்னேற்ற கழகம் எதற்கு சொல்லுகிறது? அப்ப திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தால் பூரண மதுவிலக்கை கொண்டு வந்துருவாங்க அப்படிங்கிற ஒரு நப்பாசையில நம்பிக்கையில திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஓட்டு போட்டாங்க. அப்ப திராவிட முன்னேற்ற கழகம் அந்த நம்பிக்கையை காப்பாற்றணுமா வேண்டாமா? உதயநிதி எல்லாம் வாய்களையே பேசுறாரு, எங்க அப்பா வீட்டு காசுங்கிறாரே பாஜகவில் உள்ளவங்கள. எங்க அப்பா வீட்டு காசு தானே உங்களுக்கு வருது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு. சபரிசன் இன்னைக்கு 20 கோடியில 14 கோடியில வாட்சி கட்டுறாருன்னா யார் விட்டு போனா? எங்க அப்பா விட்டு போனான்னு சொல்லி ஒவ்வொரு குடிகாரனும் சொல்றான்ல. அந்த குடிகாரனுக்கு என்ன பதில் சொல்றீங்க? நல்ல சரக்கை கொடுக்குறீங்களா? நீங்க சாராய ஆலைகளை மூட போறதில்ல, சாராய ஆலைகளுக்கு சீல் வைக்க போறதில்ல. பாண்டிச்சேரியில் கொடுக்கக்கூடிய அளவுக்கு தரமான சரக்கையாவது கொடுக்கணுமா வேண்டாமா? கிடையாது. காலையில 8 மணிக்கு குடிக்கிறவனா குடிகாரன்னு சொல்லாதீங்க.
மதுவிலக்கு மற்றும் ஆயத்துறை அமைச்சர் சொல்லக்கூடிய வார்த்தை. இப்படிப்பட்ட அமைச்சர்கள் எல்லாம் வைத்துக் கொண்டு இந்த திராவிட முன்னேற்ற கழகம் 2024 நீங்க வந்து எம்பியை பிடிப்போம் எம்பியை பிடிப்போம்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பிளவுண்டு போயிருக்கிறது, அது பிளந்து இருக்கிறது, அது ஒட்டாது என்று நினைத்து கொண்டு ஒட்டாமல் இருக்க வைப்பதற்கு டிடிவி தினகரனுக்கு திமுக பணம் கொடுத்து பல வேலைகளை செய்கிறது என்பது நமக்கு தெரியாமல் இல்லை. டிடிவி தினகரனுக்கு என்ன நோக்கம்? இந்த நாடு இந்த நாட்டு மக்களுக்கும் நாசமா போனாலும் பிரச்சனை இல்லை. ஒரு வகையில் டிடிவி தினகரன் இந்த தமிழ்நாட்டுக்கு நல்ல அரசியல்வாதியா வரணும்னு நினைச்சா அனைத்து சாராய ஆலைகளை மூடும் வரை நான் உண்ணாவிரத போராட்டம் இருப்பேன், சாகும் வரை உண்ணாவிரத போராட்டம் இருப்பேன், அல்லது ஒரு நாள் உண்ணாவிரத போராட்டம் டிடிவி தினகரனால் அறிவிக்க முடியுமா? கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் கனகராசு, தினேசு, சயானுடைய மனைவி மகள் இறந்து போயிட்டாங்களே அப்படின்னு பேச முடியுமா? அப்ப இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் எல்லாம் பக்காவா சுயநலவாதியா இருக்காங்க. தென்னம்பால் பணம்பால் இருக்கிறதுக்கு அனுமதி கொடுத்தா 10 மரம் வச்சிருக்கிற நானும் பிழைத்துக் கொள்வேன், 100 மரம் வச்சிருக்கிற விவசாயியும் பிழைத்துக் கொள்வான். அப்ப நாட்டிலே வேலையில்லா திண்டாட்டம் ஒளிந்துவிடும். அந்த karunanithi குடும்பத்திலே இருக்கக்கூடியவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்ந்த குடும்பங்கள், முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் சில கம்பெனிகள்கிட்ட டைஎஃப் தொடர்புல இருக்காங்க. அப்ப பெரும் பெரும் பணக்காரர்கள் பிழைத்துக் கொள்வதற்காகவும் ஆடம்பர வாழ்க்கை வாழ்வதற்காகவும் வெளிமாநிலத்தில் வெளிநாடுகளில் ஹெலிகாப்டர் வாங்குறதுக்கும் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு துணை போகிற வகையில் இந்த சாராய ஆலைகளை மூடவில்லை, மது ஆலைகளை மூடவில்லை, சாராய கடைகளை மூடவில்லை, சிகில் வைக்கல. அப்ப என்ன அர்த்தம்? அங்க வேலை பார்க்கக்கூடிய அந்த மதுக்கடை ஊழியர்கள் எங்களுக்கு போனஸ் கூட கொடுக்க மாட்டேங்கிறீங்களே. ஒரு பாட்டிலோட அந்த உள்ள இருக்கிற மதிப்பு 18 ரூபா, 120 ரூபாய்க்கு விற்கிறேன். 5-10 கூட நாங்கள் 5 ரூபா கூட வாங்கினா அது லோக்கல் அமைச்சர்கள்லாம் போகுது, எங்களுக்கு அதில் 1 ரூபா 2 ரூபா தான் கிடைக்கும். அதை கேட்க சொல்கிறது அமைச்சர். உங்கள் அமைச்சரை நீங்கள் கேட்க முடியுமா? பொதுமக்களை எங்களை கேள்வி கேட்டு வீடியோ போட்டு எங்களை வந்து வாட்ஸ்அப்பில் போட்டு யூடியூப்பில் போட்டு நாரடிக்கிறாங்க. சமூக வலைதளங்களால் எல்லாமே வெட்ட வெளிச்சத்துக்கு வந்துடுது. ஊடகங்களில் கொண்டு வர முடியாத விஷயங்கள் சமூக ஊடகங்களில் வருது. அப்போ இதற்கெல்லாம் என்ன காரணம்? யாரை நீங்கள்லாம் அடக்கி ஒடுக்கி வைத்திருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம்? நம்ம அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் நேர்மையான ஆட்சி நடந்தது என்று நாம சொல்லவில்லை. இரண்டு கட்சியிலுமே ஊழல் முறைகேடுகள் ஆறாக கடலாக ஓடியது, மாற்று கருத்தில்லை. இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அதிகாரத்துக்கு வருவதற்கு முன்பாக kanimoli அவர்கள் சொன்னது, நாங்கள் சாராய ஆலைகளை மூடிவிடுவோம். ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட துணை ஆட்சியர் சண்முக வடிவேல்னு சொல்லி கரூர் மாவட்டத்தில் இருக்கார், பல நூறு கோடி ரூபாய் ஊழல் முறைகேடு செய்திருக்கிறார் என்று நாம் புகார் மனுவே அனுப்பணும். செந்தில் பாலாஜி அவர்களுக்கு, அமைச்சர் செந்தில் பாலாஜி, கரூர் செந்தில் பாலாஜிக்கு பெரிய அளவுக்கு கெட்ட பெயரை ஏற்படுத்திய சண்முக வடிவேல்.
மாவட்ட துணை ஆட்சியர் அவங்கள தான் டாஸ்மாக்கு மாவட்ட மேலாளராக போடுறீங்க. ஏன் வேற யாராவது அதிகாரியை போட வேண்டியது? மாவட்ட துணை ஆட்சியரை நீங்கள் போடுறதுனால அது கலெக்டர் வரலையும் கமிஷன் போகுதுங்கிறாங்க. அப்போ எந்த அளவுக்கு இந்த நாடும் இந்த நாட்டு மக்களும் பெரிய அளவுக்கு பாதிக்கப்படுகிறார்கள், நாடு சீரழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை எண்ணி பாருங்கள். இயற்கையாக கிடைக்கக்கூடிய பானங்களை என் தென்னை மரத்துல இருந்து நான் எடுக்கிறதுக்கு எவன்ட்ட அனுமதி கேட்கணும்? என் பட்டா நிலத்துல இருந்துச்சுன்னா அதுல இருந்து நான் வந்து உற்பத்தி பண்ணி நானே குடிக்கக்கூடாதா? இது என்னங்கய்யா உங்க சட்டம், என்னங்க சார் உங்க சட்டங்கிறது மாதிரி இருக்கு. ஆந்திரா, கர்நாடகா, பாண்டிச்சேரி போன்ற மாநிலங்கள்ல, கேரளா மாநிலங்கள்ல அவனவன் தென்னை மரத்துல அவன் வந்து பானை கட்டி எடுத்து குடிச்சுக்கலாம், அரசாங்கத்துக்கு வித்துக்கலாம், அரசாங்கத்துக்கு வரி கட்டலாம். அங்க அரசாங்கத்துக்கு வரி கிடைக்கலையா? வருமானம் கிடைக்கலையா? இங்க மட்டும்தான் வருமானம் கிடைக்காது, வருமானம் கிடைக்காது என்று பொய்யும் புரட்டுமாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த சாராய ஆலைகளை மூடிவிட்டால் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த குடும்பத்தாருக்கு இதுல வருமானம் கிடைக்காது. டிடிவி தினகரன் அவர்களே, உங்களுடைய சொந்தத்தில் உள்ளவர்களும் டாஸ்மார்க் வச்சிருக்காங்க, டாஸ்மார்க் ஆலைகள் தயாரிப்பாளர்கள் இருக்கிறது. ஆகையினாலே திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் இதில் பேச வேண்டும் என்று சொன்னால் டிடிவி தினகரனும் பேசுவதற்கு இதில் உரிமை இருக்கிறது. டிடிவி தினகரன் அவர்கள் ஒரு போராட்டத்தை அறிவிக்கணும். டாஸ்மார்க் கடைகளை மூட வேண்டும், டாஸ்மார்க் ஆலைகளை மூட வேண்டும், சிகில் வச்சிருங்க, தென்னம்பால் பணம்பால் இறக்க அனுமதி கொடுங்கள் என்று நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் seeman சொல்றாரு. டிடிவி தினகரன் சொல்லல. அப்படின்னா என்ன காரணம்? யாருக்கு ஓட்டு வங்கி அதிகமாக போகுது? டிடிவி தினகரனுக்கு 4-5 இருக்கு, சீமானுக்கு 8% மேலே போயிட்டு இருக்கு. வர்ற எம்பி தேர்தலில் 12% வந்துடும். அப்ப தென்னம்பால் பணம்பால் இறக்கணும்னு சொல்லி ஸ்ரீதர் வாண்டையார் சொல்றாரு, seeman சொல்றாரு, டிடிவி தினகரனுக்கு சொல்றதுக்கு உரிமை இல்லையா? edappadipalanichami கிட்ட 2000 கோடி வாங்கிட்டு முதலமைச்சர் பதவிக்கு அவரை பரிந்துரை பண்ணீங்களா அம்மையார் சசிகலாட்ட? இந்த நாட்டு மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நீங்க யாராவது நினைச்சா தனியா உங்க அமமுக கட்சியில பெரம்பலூர்ல ராஜசேகர் நின்னார்னா ஓட்டு கிடைக்கும். எந்த விதமான நல்லதும் பண்றதில்ல. திருச்சியில இங்க நேரு கூட டைஎஃபா இருக்கிறது எப்படி உங்க கட்சி உருப்படும்? ஆகையினால தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகள் தென்னம்பால் பணம்பால் இறக்குவதற்கு அனுமதி கொடுக்க அரசாங்கம் அனுமதி கொடுக்க வேண்டும். ஆந்திரா, கேரளா, பாண்டிச்சேரி போன்ற மாநிலங்களில் தென்னம்பால் பணம்பால் இறக்க அனுமதி கொடுத்திருக்கிறது. இயற்கை பானங்கள் மூலமாக இயற்கை விவசாயிகள் பிழைத்துக் கொள்கிறார்கள், நாட்டுக்கு வருமானம் இருக்கு. இங்க நாட்டுக்கு வருமானம் என்பதை விட தனியாருக்குத்தான் பல மடங்கு அதிக வருமானம் போய் கொண்டிருக்கிறது. இந்த தனியாருக்கு போகக்கூடிய வருமானத்தை தடுத்து நிறுத்தி அரசாங்கத்திற்கு வருமானமும், மரம் ஏறி உழைத்து பிழைத்துக் கொள்ளக்கூடியவர்களுடைய வருமானத்தை, அன்றாட வருவாய், அன்றாட வருமானம், பிழைப்பு, அவன் உழைத்து பிழைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைப்பதை இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு தடுக்கிறது. டிடிவி தினகரன் போன்ற வெளிநாடுகளிலே சொத்து வைத்திருக்கிற பெரும்புள்ளிகள் எல்லாம் இந்த சாராய ஆலைகள் மூடுவதை பற்றி பேச மாட்டார்கள்.
ஆக தமிழ்நாட்டில் யார் குரல் கொடுப்பது? seeman ஒருவரே குரல் கொடுக்க வேண்டும், ஸ்ரீதர் வாண்டையார் ஒருவரே குரல் கொடுக்க வேண்டும் என்ற அர்த்தம் அல்ல. இன்னும் பல தலைவர்கள் இந்த தென்னம்பால் பணம்பால் இருப்பதற்கு அனுமதி கொடுக்க எல்லோரையும் நம்ம வற்புறுத்தி கட்டாயப்படுத்தி ஒரு போராட்டம் ஆர்ப்பாட்டம்னு செய்யணும். இதை திசை திருப்பதற்கு என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள். இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி 2026 ஆட்சிக்கு வரணுமா? ஒரே ஒரு விஷயத்தை செய்யுங்க. அனைத்து அதிமுகவினரும் ஒன்றாக இணைந்தாலும் கூட உங்களுடைய ஆட்சியை, உதயநிதி ஆட்சியை யாரும் வந்து நிறுத்த முடியாது. ஒரே வழி, அனைத்து சாராய ஆலைகளை மூடுவதற்கு ஒரே கையெழுத்து. நாங்கள் ஆட்சிக்கு வந்தா பூரண மதுவிலக்கை கொண்டு வருவோம் என்று நீங்கள் சொன்னீர்கள் அல்லவா? kanimoli அக்கா சொன்னீங்களே. இப்ப அப்ப சொன்னது வேற வாயி, இப்ப நார வாயான்னு எல்லாருமே சமூக ஊடகங்கள்ல கேட்கிறாங்களே. அப்ப சாராய ஆலைகளை மூடுகிற வேலைகளை திராவிட முன்னேற்ற கழகம் செய்துவிட்டால் உதயநிதி அவர்கள் ஆட்சிக்கு வருவதை, 2020 ஆட்சிக்கு வருவதை தடுக்க முடியாது. செய்வாங்களா? தனியார் நிறுவனங்கள் உங்களை பழி வாங்கிடுவாங்கன்னு பயம். ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற நீங்க எதுக்கு பயப்படணும்? உங்கள் பின்னாடி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 8 கோடி மக்கள் இருக்கிறோமே, எதற்காக நீங்கள் தனியார் நிறுவனங்களுக்கு பயப்படுறீங்க? அப்படி பார்த்தீங்கன்னா கேரளா மாநிலத்தில் பினராயி விஜயன் வந்து இந்த அளவுக்கு பண்ண முடியுமா? தென்னம்பால் பணம்பால் இருக்கிறதுக்கு அனுமதி இருக்குது. பாண்டிச்சேரியில் தென்னம்பால் பணம்பால் இருக்க அனுமதி இருக்கு. தமிழ்நாட்டில் மட்டும் தென்னம்பால் பணம்பால் இருக்க அனுமதி கொடுக்க மறுப்பது ஏன்? ஏழை எளிய மக்கள் பிழைத்துக் கொள்வார்கள் என்ற அச்சம். ஏழை எளிய மக்கள் பிழைத்துக் கொண்டால் உங்களுக்கு சொந்தமான மருத்துவமனைகளுக்கு வருமானம் கிடைக்காது என்பது உங்களுடைய நோக்கம். உங்களுடைய நோக்கம் சரியில்லை, உங்களுடைய இலக்கு சரியில்லை. அப்படின்னா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த நிலையிலே போனுச்சுன்னா எக்காலமும் ஆட்சி அதிகாரத்துக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மருத்துவமனைகள் குறைய வேண்டும், மருத்துவமனைக்கு கூடுதலாக பல ஆயிரம் கோடி நிதிகள் ஒதுக்குவதை தடுக்க வேண்டும் என்று சொன்னால் தென்னம்பால் பணம்பால் இறக்கிறதுக்கு அனுமதி கொடுக்க வேண்டும். பள்ளிகளில் கேழ்வரகு ரொட்டி, கம்பு ரொட்டி, சோள ரொட்டி எல்லாம் போடணும். அது சிறுதானிய உணவு கிடையாது, பெருதானிய உணவு, பெருவாரியான மக்களுக்கு நன்மை தரக்கூடிய உணவு. சிறிய நிலங்களில் விளையக்கூடியது தான் சிறுதானிய உணவுன்னு நம்ம சொல்றோம் மாற்றி. ஆகையினால திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்த நல்லதுகளை எல்லாம் செய்ய வேண்டும் என்று கல்வித்துறை அமைச்சராக இருக்கிறாரே அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள், நீங்கள் ஒரு பாரம்பரிய குடும்பத்திலிருந்து வந்தவர்கள் என்று நீங்கள் சொல்லிக் கொண்டால் போதுமா? இந்த நாட்டிற்கும் இந்த நாட்டு மக்களுக்கும் அன்பில் மகேஷ் என்ன செய்திருக்கிறார்? உதயநிதியை முதலமைச்சராக கொண்டு வர வேண்டும் என்பதை தவிர உங்களுக்கு நோக்கம் என்ன இருக்கிறது? நீங்கள் ஒரு கல்வித்துறை அமைச்சராக இருக்கிறீர்களே, உங்கள் கல்வித்துறையில பள்ளி மாணவர்கள் கேழ்வரகு, கம்பு, சோளம், ரொட்டி போன்றவைகளை சாப்பிட வேண்டும், இயற்கையாக கிடைக்கக்கூடிய உணவு முறைகளை பயன்படுத்த வேண்டும் என்று நீங்கள் சட்டமன்றத்திலே தீர்மானம் நிறைவேற்றக்கூடிய ஒரு வகையில் நீங்க அங்க பேசணும். அடுக்கு மொழியில பேசுகிறீர்களே கல்வித்துறை அமைச்சர்களே, இந்த நாட்டிற்கும் இந்த நாட்டு மக்களுக்கும் கல்வித்துறை அமைச்சால் ஒரு நல்லது நடந்திருக்குன்னு சொல்லுங்க. ஏற்கனவே இருக்கிறத நடைமுறையில கொண்டு வரதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது.
காலை சிற்றுண்டி உணவு என்று கொண்டு வருகிறீர்கள், அது பெரிய விஷயம் கிடையாது. காலை சிற்றுண்டி உணவை நல்லதுன்னு சொல்றாங்க, அல்லது கக்கூஸ் இல்லைன்னு சொல்றாங்க, விமர்சனம் வருது, அதெல்லாம் மாற்று கருத்து இல்லை. உங்களுக்கு பாராட்டும் கிடைக்கிறது, சில பத்திரிகையும் உங்களை தரைக்குறைவாகவும் எழுதுகிறது. நன்மைகள் செய்தால் அதை நம்ம வரவேற்போம். நீங்கள் செய்ய வேண்டியது அந்த பள்ளியிலே படிக்கக்கூடிய தந்தைகளும் தாய்களும் தானே அவர்களுக்கு பணம் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்த்து சீருடை வழங்கி தனியார் பள்ளியிலையும் சேர்க்கிறாங்க, அரசு பள்ளியிலையும் சேர்க்கிறாங்க. அவர்களுக்கு வருமானம் வரணும், அவர்கள் பிழைத்துக் கொள்ள வேண்டும்னா என்ன பண்ணணும்? தென்னம்பால் பணம்பால் இறக்க அனுமதி கொடுக்கணும். அந்த அனுமதிகளை கொடுக்க வேண்டும் என்று ஒரு கிராமப்புறத்திலிருந்து சென்ற அன்பில் தர்மலிங்கம், பொய்யாமொழி, பெரியசாமி இவங்கெல்லாம் இருக்கீங்களே, அவங்களுடைய உறவினர்கள்லாம் இருக்கிறீங்களே, இவங்கெல்லாம் கல்வித்துறை அமைச்சர்கிட்ட சொல்லி தென்னம்பால் பணம்பால் இருக்க அனுமதி கொடுங்க, தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய விவசாயிகள் உழைத்து பிழைத்துக் கொள்வார்கள், மரம் ஏறுபவர்கள் உழைத்து பிழைத்துக் கொள்வார்கள், அதனால் அரசாங்கத்திற்கு வருமானம் வரும், தனியாருக்கு போக வேண்டிய வருமானங்கள் தடுக்கப்படும். அதே போல பள்ளிக்கூடங்களில் கேழ்வரகு, கம்பு, சோளம், ரொட்டிகளெல்லாம் கொடுத்தா இந்த சத்து வகையான கேழ்வரகு, கம்பு, சோளம் போன்ற பெருதானிய உணவு, இது பெருதானிய உணவு தான், சத்தான உணவு. சிறுதானிய உணவுனா சிறு நிலங்களில் விளைய வைக்கக்கூடியது தான் சிறுதானிய உணவுன்னு சொல்றாங்க. ஆக இந்த கேழ்வரகு, கம்பு, சோளம் போன்றவைகள்லாம் ரேஷன் கடையில் கொடுக்கணும். பள்ளிக்கூடத்தில் கேழ்வரகு, கம்பு, சோளம் ரொட்டிகள் அமைக்க வேண்டும், அங்கே மாணவர்களுக்கு கொடுக்க வேண்டும். அங்கே பள்ளிகளுக்கு பச்சை வாழைப்பழம் கொடுக்கணும், சத்தான வாழைப்பழம் கொடுக்கணும், செவ்வாழைப்பழம் கொடுக்கணும். விவசாயிகளுக்கு பயனுள்ளதை இந்த கல்வித்துறை அமைச்சர் கொண்டு வருவதற்கு இதே முயற்சிகள் செய்தாரா? kanimoli ஒரு பக்கம் ஏமாத்துறாங்க, ஸ்டாலின் ஒரு பக்கம் ஏமாத்துறாரு, உதயநிதி ஒரு பக்கம் ஒப்பன் விட்டு பணமாங்கிறாரு மத்திய அரசை பார்த்து. அப்புறமா போய் மோடிக்கிட்ட அங்க ரகசிய உடன்பாடு வைத்துக் கொள்கிறார்கள். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் இளிச்ச வாயங்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பாரதிய ஜனதா கட்சி திட்டமிட்ட அரசியல் பழிவாங்கலுக்காக இடி ரைடு அமலாக்கத்துறையை பயன்படுத்துகிறதே ஒழிய நேர்மையான முறையில் எதையும் செய்யவில்லை என்பதுதான் பாரதிய ஜனதா கட்சி மீது மக்கள் வைக்கிற குற்றச்சாட்டு. இந்த நிலை தொடர்வதனால் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஓட்டு அப்படியே எகிரும், ஒரு 10% எகிரும், 12% எகிரும். அண்ணாமலை ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துடலாம். கனவு ஒருபோதும் பலிக்காது. தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் நீங்க என்னதான் கண்ணுக்குள்ள கத்திய விட்டு ஆட்டினாலும், மூக்குல கத்திய விட்டு ஆட்டினாலும், என்ன பண்ணினாலும், எத்தனை ரைடு விட்டாலும் பாரதிய ஜனதா கட்சி இப்போ தேசிய கட்சிகளை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இந்தியா முழுக்க பூரண மதுவிலக்கை கொண்டு வாருங்களே, இந்தியா முழுக்க தன்னம்பால் பணம்பால் இறக்கிறதுக்கு அனுமதி கொடுங்களே. அப்படியான ஒரு நிலையை தமிழக அரசுக்கு வலியுறுத்தி இந்திய அரசு நேரடியாக செய்ய முடியுமா? உங்கள் கண் முன்னே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பாரத பிரதமர் என்று சொல்லுகிறார், இந்திய பிரதமர் என்று சொல்கிறார். வெளியில பேட்டி கொடுக்கும்போது ஒன்றிய அமைச்சர்கள் என்று சொல்லுகிறார்.
அப்ப இந்த நாட்டு மக்களையும் இந்த நாட்டையும் வந்து சீர்கேடாக்கி கொண்டிருக்கிறது எது? சீர்கேடாக்கி கொண்டிருக்கிறது அரசியலா? அரசியல் சார்ந்த இந்த அமைச்சர்களா, சட்டமன்ற உறுப்பினர்களா, அமைச்சர்களா? இவர்கள் எல்லோரும் ஒரு கருத்தை நீங்கள் வெளிப்படுத்தவில்லை. தென்னம்பால் பணம்பால் இறக்குவதற்கு அனுமதி கொடுங்கள் என்று ஏன் உரிமையாக குரல் கொடுத்து பேசவில்லை? பேசினால் அவர்கள் வாயை அடைப்பது. என்னென்ன சித்து வேலைகள் எல்லாம் செய்ய வேண்டுமோ அனைத்தையும் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த நாட்டு மக்களுக்கும் இந்த நாட்டிற்கும் நான் அடுத்த முதலமைச்சர் என்று சொல்லுகிறார் seeman சொல்லுகிறார், தென்னம்பால் பணம்பால் இறக்குவதை அனுமதி கொடுங்கள் என்று சொல்லுகிறார். வருங்கால முதல்வர் என்று டிடிவி தினகரனுடைய ஆதரவாளர்கள், அமமுகவில் இருக்கக்கூடிய ஆதரவாளர்கள் டிடிவி தினகரனை வருங்கால முதல்வர் என்று சொல்கிறார். அந்த எழுதுவதற்கு கூட ஒரு தகுதி வேண்டுமானால் சொன்னால் நீங்க தென்னம்பால் பணம்பால் இறக்க அனுமதி கொடுங்கள் என்று டிடிவி தினகரன் எந்த இடத்துலயாவது பேசியிருக்காரா? என்ன உங்களுக்கு தகுதி இருக்கு டிடிவி தினகரனுக்கு? அந்த தகுதி இருக்கு. டிடிவி தினகரனை நாங்களும் புகழ்பாடி டிடிவி தினகரனுக்கு முதலமைச்சர் ஆகக்கூடிய தகுதி இருக்குன்னு நாங்கள்லாம் சொல்லணும்னா தென்னம்பால் பணம்பால் இறக்க அனுமதி கொடுக்க வேண்டும் என்று ஒரே ஒரு நாள் திருச்சி சத்திரம ஸ்டாண்டில் உண்ணாவிரத போராட்டம் இருக்கு சொல்லுங்க பார்ப்போம். அல்லது தஞ்சாவூர் பகுதியில் உண்ணாவிரத போராட்டம் இருக்கு சொல்லுங்க பார்ப்போம். நோக்கம் அது கிடையாது. முதலமைச்சர் பதவி என்பது அப்படியே சேர் கொடுத்தா வந்து உட்காந்துக்கணும். இன்னைக்கு நடிகர்கள் எல்லாம் புதுசு புதுசாக முளைச்சி வர்றாங்க. நாங்கள் முதலமைச்சர், நாங்கள் முதலமைச்சர், வாங்கடா இங்கே லட்டு தானே 5 ரூபா 10 ரூபாய்க்கு வாங்கிட்டு போகிறதுக்கு. ஆகையினால தமிழ்நாட்டு மக்களை இந்த திராவிட முன்னேற்ற கழகம் வஞ்சித்துக் கொண்டிருக்கிறது. டிடிவி தினகரன் இந்த பொதுநலன் சார்ந்து எதையும் சொல்றதில்லை. அக்கா kanimoli அவர்கள் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தென்னம்பால் பணம்பால் இருக்க அனுமதி கொடுப்போம் என்ற உத்தரவாதத்தை கொடுக்கிற வகையில் நாங்கள் சாராய ஆலையை மூடுவோம் என்று சொன்னார். சாராய ஆலையை மூடுவோம்னா என்ன அர்த்தம்? தென்னம்பால் பணம்பால் இருக்கிறதுக்கு அனுமதி கொடுக்கணும்னு அர்த்தம். அப்படியான ஒரு தமிழ்நாட்டிலே பூரண மதுவிலக்கை கொண்டு வருவதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் முயற்சி செய்யாவிட்டால் பாரத பிரதமர் மோடி அவர்கள் அதற்குண்டான தேர்தல் அறிக்கையிலே ஒரு அறிவிப்பை வெளியிட்டு இந்தியா முழுக்க நாங்கள், அதாவது ஒவ்வொரு மாநிலத்திலையும் இந்த பூரண மதுவிலக்கை கொண்டு வர மாட்டேங்கிறாங்க, இந்த இயற்கை பானங்கள் கிடைப்பதை தடுக்கிறார்கள். அந்த தடுப்பதை நாங்கள் ஒழித்து கட்டுவதற்கு நிகராக சாராய ஆலைகளை ஒழித்து விட்டு தென்னம்பால் பணம்பால் இறக்க இந்தியா முழுக்க பூரண மதுவிலக்கை கொண்டு வருவோம் என்று பாரத பிரதமர் சொல்வாரா? அதற்கு முன்னதாகவே முந்திக் கொண்டு உயர்திரு ஸ்டாலின் அவர்கள் அக்கா kanimoli சொல்றது போல சாராய ஆலை விட்டு தென்னம்பால் பணம்பால் இறக்க அனுமதி கொடுப்பாரா? கல்வித்துறை அமைச்சர் இந்த விஷயங்கள் எல்லாம் கவனித்து இவரும் சட்டமன்றத்திலே பேசுவாரா? அல்லது தனி கூடுதல் அமைச்சரை அவசரமாக அமைத்து தென்னம்பால் பணம்பால் இறக்கவருக்கு அனுமதி கொடுக்க முயற்சி செய்வார்களா? சாராய ஆலையில் மூடுவார்களா? திராவிட முன்னேற்ற கழகம் ஏதாவது நல்லது செய்யுமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.